ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பயனுள்ள சொற்களை சொல்லணுங்கிறத பற்றி திருவள்ளுவரோட குறள் பார்க்கலாமா? சொல்லுக சொல்லிற் பயனுடைய சொல்லற்க சொல்லிற் பயனிலா சொல். அதாவது நாம் பேசக்கூடியது எல்லா வார்த்தைகளுமே வந்து பயனுடையதாக இருக்கணும். அப்படி இல்லாமல் பேசுகிறது பயனில்லாத வார்த்தைகள் பயன் இல்லாமல் போயிடும். சரி, இப்போது நம்ம ஒரு கதை பார்க்கலாமா? ஓகே, ஒரு ஊரில் ஒரு அம்மாவும் பையனும் இருந்தாங்களாம். ஒரு நாள் பையன் ரொம்பவே சோகமாக இருந்தானாம். அப்போ அம்மா கேட்டாங்களாம், என்னடா சோகமாக இருக்கே, என்னாச்சுன்னு. அப்போது அவன் சொன்னானா, அம்மா நான் வர வழியில் என் ஃப்ரெண்டை பார்த்தேன், அவன்கிட்ட ரொம்ப கோவமாக நான் பேசிட்டேம்மா அப்படின்னு சொன்னாங்களாம். இப்போ நான் எப்படி அவனை சமாதானப்படுத்தன்னு எனக்கு தெரியலம்மா அப்படின்னு சொன்னாங்களாம். நான் சொன்ன வார்த்தைகளை எப்படி திருப்பி வாங்கன்னு எனக்கு தெரியலைன்னு சொன்னாங்களாம். அப்போ அவங்க அம்மா சொன்னாங்களாம், ஒரு மூட்டையில் பஞ்சு இருக்குது, இதை கொண்டு போய் காற்றுல பறக்க விட்டுட்டு திருப்பி அவ்வளோத்தையும் நீ எடுத்துகிட்டு வா, அப்புறம் நான் உனக்கு சொல்கிறேன்னு சொன்னாங்களாம். அவனும் ஓடி போய் காற்றுல இருந்து பறக்க விட்டானாம். அதுக்கப்புறம் எவ்வளவோ கஷ்டப்பட்டு சேகரித்து பார்த்தானா, அவனால் அதை சேகரிக்க முடியலையாம். அப்போ அம்மாட்ட வந்து சொன்னானா, அம்மா அம்மா காற்றுல பஞ்சு பறந்து போச்சு, என்னால் திருப்பி அதை எடுக்கவே முடியலம்மா அப்படின்னு சொன்னானா. அம்மா தானே சொன்னாங்களாம், பாத்தியா இதே மாதிரி தான் நாம் தேவையில்லாமல் சொல்கிற வார்த்தைகள் என்னாகும், யாருக்குமே பயன் இல்லாமல் போயிடும். அதனால கோபத்துலேயும் சரி எப்பவும் சரி சரியான வார்த்தைகளை பயன்படுத்தணும், தேவையில்லாமல் யாரையும் காயப்படுத்தக்கூடாதுன்னு சொன்னாங்களாம். இதே தான் திருவள்ளுவர் சொல்லுக சொல்லி பயனுடைய சொல் சொல்லற்க பயனிலா சொல் அப்படின்னு சொல்லியிருக்கார். இது போன்ற கதைகளை மேலும் தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.